இந்த பிரதேசத்தை பார்த்தீங்கன்னா தொண்டமனாறு, அதாவது பிங்கால சந்நிதி பின்பக்க பிரதேசம், பலாலி ரூட்டுன்னு சொல்லலாம். இதுகளால் பெண்கள் பயணம் செய்ய உண்மை அவதானமாக பயணம் செய்யணும். காரணம், இப்போ கூட ஒரு அம்மா ஒரு மயங்கி த ஒரு ப்ரெஷர் சுகர் பேஷண்ட் ஒரு ஆள் மோட்டர் பைக்கில் வந்து அதில் நிழல் கூட இல்லாமல் ஒரு மாதிரி மயங்க மயங்க ஒரு மர நிழலில் குந்தி கொண்டிருந்தவா. அதால் உண்மையாக இந்த பிரதேசங்களால் பெண்கள் தனித்து பயணம் செய்கிறன்றது ஒரு கேள்விக்குரியண்டா. இப்போ அதை கடந்து வந்திருக்கிறேன். ஒரு அம்மா மயங்கி ஒரு மர நிழலுக்கு போய் இருந்துட்டா. ஆனால் அப்படி இருக்குமா எல்லா இடமும் இடமெண்டா இல்லை, எல்லாம் வெயிலும் அப்படின்னு தான் அந்த அம்மா ஒரு மர நிழலும் ஒரு க மரக்குத்தியும் இருந்தது இருந்துட்டா. அதால் பெண்கள் உண்மையாக இப்படியான பிரதேசங்களை தனித்து பிரயாணம் செய்வது கொஞ்சம் கஷ்டம்தான். அதிலும் இந்த காலம் எல்லாருக்குமே நோய்வாய்ப்பட்ட சன்னதி இந்த அதாவது இந்த செல்ல சன்னதிக்கு இங்கால பின்பக்கமாக இருக்குள்ள ரோட் தான். சொல்லப்போனால் நானே ஒரு துணிஞ்ச கட்டைன்னு தான் சொல்லணும். ஹெப்பி குயினும் ஒரு துணிஞ்ச கட்டை தனியாக நின்று இதில் வீடியோ எடுத்து கொண்டு நிற்கிறேன். துணிந்த கட்டை நானும் தான் இருக்கிறது. சரியா? வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை. இங்கால பார்த்தீங்கன்னா சன்னதி ஆறு பார்த்தீங்களா, அழகாக இருக்குது. அதான் இதில் நான் திரும்ப சொல்கிற விஷயம் இதுதான். பெண்கள் இதால் வரைக்கும் எப்படியும் நகைகளை அணிந்திருப்பார்கள், அதால் பேக்குகளுக்கு பணம் இருக்கும். இப்போ தனிச்சு போய்க்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் அவர்களுக்கு இயலாமல் வந்தால் கஷ்டம். அதால் தான் பெண்கள் குறிப்பாக தனித்து இங்கால பிரயாணம் செய்துறது பெருசாக விரும்பத்தக்கதில்லை என்று நினைக்கிறேன். ஆண்கள் என்றால் ஓகே, இதெண்டா ஆடுறதுக்கும் இடமில்லை. அப்படி இருந்தும் அங்கால பார்த்தா ஒரு வட்டி கடை மாதிரி ஒரு சின்ன ஒரு கடை இருந்தது இடையில. அது உண்மையாக சிலருக்கு உதவக்கூடியதாக இருக்கும்.